சரி, இதே நேரம் இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் தொடர்பான பிரச்சனை, நீங்கள் கடற்றொழில் சார்ந்த ஒரு அமைச்சு பொறுப்பில் இருந்தும் வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கவில்லை என்கிற ஒரு தாக்கம், அல்லது ஒரு
தார அதை இல்லை தாக்கம்ன்றதை விட தார அந்த கதைகளை சொல்லினோம். இப்போ புதிய அமைச்சர் ஒரு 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 ஒன்றை புனைகிறார் என்னென்றால், என்ன சொல்கிறார் என்றால், முன்னாள் அமைச்சருடைய அந்த வேலை திட்டத்தை தாங்கள் நிறுத்தியாச்சாண்டு. என்ன வேலை திட்டம் என்றாலும் இந்திய இழுவ படகுகளுக்கு வரியை வாங்கி கொண்டு அதுக்கு விடலாம் என்று நான் ஒரு திட்டத்தை முன் வச்சிருந்தேன். அந்த திட்டத்தை தாங்கள் ரத்து பண்ணிட்டோமென்ட்டு. அது போய் எனக்கு ஞாபகம் இருக்கிற வகையில் அலி சப்ரி இருக்கிறாரான அந்த வெளிவார அமைச்சர், நான் நினைக்கிறேன் அது கோட்டா ஜனாதிபதியாக அவற்ற காலத்திலே இருக்குமென்னு நினைக்கிறேன்.
வெளிவிவகார அமைச்சர்.
ஜெயசங்கர் என்று சொல்லி இந்திய வெளிவார அமைச்சர் அவையில் இங்கே வந்து கதைச்ச இடத்துல அவர் அப்படியான ஒரு அபிப்பிராயத்தை வெளியிட்டு இதை பற்றியும் யோசிக்கிறோம்ன்ட்டு.
ம்
அப்போ என்னட்ட ஊடகங்கள் கேட்ட இடத்துல நான் சொன்னான், அலி சப்ரி வந்து ஒரு வெளிவார அமைச்சர், கடற்தொழில் அமைச்சர் வந்து டக்ளஸ் தேவானந்தா. அப்போ டக்ளஸ் தேவானந்தாவுக்கோ இல்லை அமைச்சுக்கோ அந்த எண்ணம் இல்லை.
ம்
எந்த வகையிலையும் இழுவமடி இதுக்கு இடம் கொடுக்க முடியாது என்றால் எங்கிட்ட வளங்களை அளிக்குது.
ம்
அது காசு கொடுத்தாலும் வளங்களை அளிக்கும் தானே. இப்போ அதாவது மற்ற ரெண்டாவது வாழ்வாதாரம், ஒன்று வளங்கள் அளிக்குது, மற்ற வாழ்வாதாரம்.
மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துவிடும்.
அப்படியே இந்த வகையில் ஒரு வினாடி கூட இடம் கொடுக்க முடியாதுன்றதுதான் என்னுடைய வெளிப்படையான நிலப்பாடு.
உங்களுடைய நிலைப்பாடு.
நான் இப்போ மற்ற கட்சிகளை போல் அங்கே ஒன்று கதைச்சு இங்கே ஒன்று கதைக்கிறேன்ட்டு இல்லை, என்னுடைய வெளிப்படையான நிலப்பாடு அதுதான். இப்போ அவர் என்ன சொல்கிறார், தாங்கள் அந்த திட்டத்தை என்ன மாதிரி அட்டைக்கு சொன்னாரோ, முதல்ல அட்டைக்கு விமர்சித்து கொண்டு இருந்தார்.
ம்
இன்றைக்கு சொல்கிறோம், இல்லை இல்லை ஆயிரக்கணக்கான இடம் ஏக்கர் இருக்குது, இன்னும் நாங்கள் வெளி முதலீடு
இல்லை, சீனா அரசாங்கத்தோடு நீங்கள் நெருங்கி செயற்படுகிறீர்கள் என்பது தொடர்பான ஒரு கருத்தும் இருந்தது.
இல்லை. அதில் எந்த உண்மையும் இல்லை. இப்போ கிட்டடியில் சீன தூதுவர் என்ன சொன்னார்? அங்கே தங்களுடைய இதுக்கு தடையாக சிலர் இருந்தவன் இன்றைக்கு இல்லை,
ம்
விளங்குதுதானே. அப்போ எனக்கு இப்போ நான் இப்போ சொல்கிறேன்டால், இப்போ பூகோள அரசியலில் சீனாவா இந்தியாவா என்றால் நான் இந்தியாவுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பேன். விளங்குதானே. எங்கட கலாச்சாரங்கள் பல வகையிலையும் இந்த பூகோள இதில் அதுக்கு அதை மீறி போகக்கூடாது, எங்களுக்கு அந்த தார்மீக பொறுப்பு இல்லைன்ற வகையில். ஆனால் நான் எந்த முதலீட்டுக்கும் நான் அங்கே இடம் சீன முதலீட்டு எதுக்கும் நான் இடம் கொடுத்தேன். ஒன்றை சொல்லட்டும், அதாவது இந்த நல்லாட்சி காலத்தில் tamil தேசிய கூட்டமைப்பினர் ஒரு கடலட்டை பண்ண உற்பத்தி நிலையம் ஒன்றை செய்தவர்.
சீன முதலீடு தான், தனியார் சீனாவினுடைய. ஆனால் என்னுடைய காலத்தில் அது மூடிக்கட்டி அவையில் அனுப்பியாச்சு, அங்கே இல்லை.
ம்.
ஆனால் இந்தியாவை கூட நம்பிக்கொண்டிருக்கேன்,
செய்தார் என்று.
இவர் சீனாவுக்கு இப்போ அவையில் சிலவில் அவையில் இப்போ யோசிக்கலாம், தாங்கள் பிள்ளையாக யோசிச்சிட்டோம்ண்டு எந்த வகையில் சீனா தூதுவரே இப்போ கிட்டடியில் போய் சொல்லியிருக்கிறார். அங்கே என்ன சிலரால் தங்களால் முதலீடெல்லாம் கொண்டு வர முடியலை, அதை என்னத்தான் மனதில் வச்சு அவர் tamil ஊடக மையத்துக்கு போய் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அப்போ நான் அந்த அப்படி பார்க்கல, சீனாவா இந்தியாவா என்றால் எங்களோட பூகோள இதில் வந்து இந்தியாவுக்கு தான் இது பண்ணணுமென்றது தான் என்னுடைய நிலப்பாடாக இருந்தது.